வரலாற்று சிறப்பு மிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொது உறுப்பினர் கூட்டம் இன்று மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக நேற்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அங்கிருந்து சென்னையில இருந்து கிளம்பி மதுரைக்கு வந்துட்டாரு. மதுரையில இருந்து ரோட் ஷோக்காக வேண்டி ஏகப்பட்ட மக்கள் ஏ ஏறக்குறைய ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு மக்கள் வந்து அணிவகுத்து சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. வரவேற்புக்கு மத்தியில வந்து ஒரு கால்வாய் அசிங்கமா இருக்குதுன்றதுக்காக அந்த கால்வாயை வந்து திரை போட்டு மறைச்சிருந்தாங்க அதிகாரிங்க. இததான் வந்துட்டு அதை எப்படி எதுக்காக அவங்க அதிகாரிகள் மறைச்சாங்களோ அத நம்ம முதல்வர் அவர்கள் ஒரு அருமையான சம்பவம் பண்ணிட்டாரு. என்ன பண்ணினாரு? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொது உறுப்பினர் கூட்டத்தோட சிறப்புகள் என்ன என்றுதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது முதல்ல அந்த திரை போட்டு மறைச்சத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, என்ன சம்பவம் பண்ணாருன்னு காட்டுறேன்.
மதுரையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ரோட் ஷோவிற்காக கால்வாய் திரை கட்டி மறைக்கப்பட்டிருக்கிறது. கால்வாயை ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு துணி கட்டி மறைத்த திமுகவினர்.
மதுரையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ரோட் ஷோவிற்காக கால்வாய் திரை கட்டி மறைக்கப்பட்டிருக்கிறது.
மதுரையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ரோட் ஷோவிற்காக கால்வாய் திரை கட்டி மறைக்கப்பட்டிருக்கிறது. கால்வாயை ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு துணி கட்டி மறைத்த திமுகவினர்.
கால்வாயை ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு துணி கட்டி மறைத்த திமுகவினர்.
பாத்தீங்களா? இதுதான் சம்பவம். என்னன்னாக்க அங்கே இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல மாலை நாலு முப்பதுக்கு தொடங்கிய பேரணி இரவு ஒன்பது முப்பது வரைக்கும் நடந்தது. அப்போ முதல்வர் அவர்கள் போற வழியில திரை கட்டி மறைச்சிட்டாங்க. எதுக்காக மறைச்சாங்க? இத கண்டிச்சு சோசியல் மீடியாவில எதிர்கட்சிகள்லாம் பயங்கரமா வைரல் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. ஒருபடி மேலே போய் ஒரு லேடி என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. தமிழ்நாட்டின் பாஜக தான் திமுக என்று சொல்லியிருக்காங்க. அவங்க பேர் வந்து ஷாலின் மரியா லாரன்ஸ். அவங்க ஒரு ஒரு கிறிஸ்டின் மாதிரி இருக்காங்க. அவங்கதான் சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா இந்த திரை கட்டி ம மறைச்சதுக்காக வேண்டிதான் அதை வந்து போட்டுவிட்டு அவங்க வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டின் பாஜக தான் திமுக என்று சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான கண்டனங்கள் சோசியல் மீடியாவுல எதிர்கட்சிகள்லாம் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இதை பார்த்த உடனே எனக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. திரை கட்டி மறைச்சதை பார்த்த உடனே உண்மையிலேயே தான் நான் சொல்றேன், எனக்கு மகிழ்ச்சி ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னாக்க ட்ரம்ப் வராருன்னு மறைக்கல, modi வராருன்னு மறைக்கல, குடியரசுத் தலைவர் வராங்கன்னு மறைக்கல, கவர்னர் வராருன்னு மறைக்கல. யார் வராங்கன்னு மறைச்சாங்க? முதலமைச்சர் வராங்கன்னு மறைச்சாங்க. ஏன் மறைச்சாங்க? முதலமைச்சர் பார்க்க கூடாதுன்னு. பார்த்தா என்ன ஆகும்? அதிகாரிங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்பாரு, ஏன் இவ்வளவு அசிங்கமா இருக்கு, எதுக்காக இதை இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க என்று கேள்வி கேட்பாங்க என்று மறைச்சாங்க. அந்த லேடி சொல்லியிருக்காங்க, இது தமிழ்நாட்டின் பாஜக என்று. ஏன் அப்படி சொன்னாங்கனாக்க, குஜராத்ல ட்ரம்ப் வரும்போது கொரோனா காலகட்டத்துல தான் modi அவர்கள் அங்க குஜராத்ல ஆள்வது பிஜேபி தான், மாநிலத்திலும் பிஜேபி தான், மத்தியிலும் ஒன்றியத்திலும் பிஜேபி தான் ஆளுது. அப்போ ட்ரம்ப் வரும்போது அந்த குடிசை பகுதிகள் தெரியக்கூடாது என்று திரை கட்டி மறைச்சு வச்சாங்க modi அரசாங்கம். ஏன் மறைச்சு வச்சாங்க? ட்ரம்புக்கு அதை பார்த்தா கேவலமா நினைப்பாங்க, இந்தியாவை கேவலமா நினைப்பார்கள் என்று ட்ரம்புக்கு பயந்துகிட்டு மறைச்சு வச்சாங்க. இப்போ அதேதான் இங்க வந்து மறைச்சு வச்சிருக்காங்க, திரை கட்டி மறைச்சிருக்காங்க. எதுக்காக? முதல்வருக்கு பயந்துகிட்டு. ஏன்? பா பார்த்தா கேட்பாரு, கேள்வி கேட்பாரு, அதிகாரிகளை கண்டிப்பாரு, ஏன் இது இப்படி இருக்குது என்று கண்டிப்பாரு என்று முதல்வருக்கு பயந்து ம மறைக்கிறாங்க. யாரோ வெளிநாட்டுல இருந்து வர்ற ட்ரம்புக்கு பயந்து மறைக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த முதல்வர் மிக சரியாக செயல்படுகிறார் என்று அதுக்கு அர்த்தம். அதனால இத பார்த்த உடனே அப்போ நம்ம முதல்வர் எவ்வளவு சரியா செயல்பட்டு இருந்தாக்க முதல்வர் பார்க்க கூடாது என்று அதை திரைக்கட்டி மறைச்சிருப்பாங்க என்று நினைச்சுக்கிட்டு அப்பயே நினைச்சேன், இது அதிகாரிகளுக்கும் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுக்கும் திட்டுவாங்க, கே கேள்வி கேட்பாரு என்று நினைச்சேன். அதே மாதிரி அவர் ரோட் ஷோ போகும்போது அந்த திரை கட்டி மறைச்சத என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டுட்டு அதை போய் பார்வையிட்டு இருக்காரு முதல்வர். அதுதான் ஹைலைட். முதல்வர் பார்க்க கூடாதுன்னு மறைச்சத அதையே அவங்க போய் பார்வையிட்டு கட்டாயம் இந்த கால்வாய் தூர் வரும் பணி உடனே பொதுக்குழு முடிஞ்சு சென்னை போன உடனே அறிவிப்பார் என்று நம்பலாம். மக்களோட க குறைகளை சொல்லாமலே உணர்ந்து செயல்படக்கூடிய முதல்வராக இருக்கிறார் என்பதுல நாமெல்லாம் பெருமை கொள்ளலாம். modi யை போல வந்து ட்ரம்புக்காக வேண்டி பயந்துட்டு மறைக்கல, அந்த மக்கள் மே மேம்படுறதுக்காக இத்தனை வருஷமா ஏறக்குறைய modi பதினோரு வருஷம் ஆண்டாரு, இப் பதிமூணு வருஷம் ஆண்டாரு. இப்ப இருக்கிற பிஜேபி அரசாங்கம் பதினோரு வருஷம் ஆளுது. ஆனால் அந்த பகுதி குடிசை வாழ் மக்கள் அந்த பகுதி அப்படியே தான் இருக்கு, அதை திரை கட்டி மறைச்சாங்க. ஆனா நம்ம முதல்வர் அப்படி இல்லை, அவர் கண்ணுக்கு ஏதாவது தெரிஞ்சுட்டா உடனே அதை வந்து நிவர்த்தி பண்ணணும். நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், ஒரு அரசாங்கம் ஒரு பிரச்சனைய ஒரு குறைகளை எப்படி கையாள்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த அரசாங்கத்தின் செயல்பாட்டை நம்ம வந்து முடிவு பண்ணணும். குறைகள் என்பது எல்லா இடத்துலயுமே இருக்கும். அப்போ அந்த குறைகளை எப்படி ஒரு அரசாங்கம் ஹேண்டில் பண்ணுது, கையாள்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த அரசாங்கத்தின் செயல்பாட்டையும் அந்த அரசாங்கத்துக்கு நம்ம வந்து கணக்கு போடக்கூடிய தகுதியும், அரசாங்கத்தை எந்த இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை வச்சுதான் அந்த அரசாங்கம் எப்படி முதல்வர் செயல்படுகிறார் என்பதற்கு உண்மையிலே அதுல எங்க முதல்வர் என்பதுல பெருமையா இருக்கு எங்க முதல்வரை பார்த்து. அது பண்ணிட்டு அடுத்தது வந்துட்டு மதுரையோட முதல் மாநகராட்சியோட மேயர் ஐயா எஸ் முத்து அவர்களுடைய சிலையை திறந்து வச்சாரு. இன்று வந்து திமுகவோட வரலாற்று சிறப்பு மிக்க பொது உறுப்பினர்கள் கூட்டத்துல கலந்துகிட்டு ஒரு திமுக முதல்வராக அந்த செயல்ல வெற்றி பெற்றுட்டாரு. திரை கட்டணத்தை பார்வையிட்டதுல வெற்றி பெற்றுட்டாரு. திமுக தலைவராக வெற்றி பெற்றாரா என்று பார்த்தோம்னா உண்மையிலேயே அதை பார்த்துட்டு நெஞ்சமெல்லாம் மகிழ்ந்துருச்சு. இப்படி ஒரு தலைவரா என்று அப்படியே அவரை என்ன சொல்றது, யாருக்கும் கிடைக்காத, எந்த இயக்கத்துக்கும் கிடைக்காத ஒரு தலைவர், வராத வந்த மாமனிதராக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைச்ச தலைவர்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமான தலைவர்கள், சிந்தனையாளர்கள், சுயமாக தோன்றிய தலைவர்கள். பாருங்களேன் என்ன பேசியிருக்காருன்னு. உண்மையிலேயே இதெல்லாம் எப்படியாப்பட்ட செயல் காட்டுறேன் பாருங்க.
அதே போல் தொண்டர்களோட நம்பிக்கை தான் நம்முடைய முதல் முதல் பலம். என் இயக்கம், என் கட்சி, என் தலைமை என்ற எண்ணம் கொண்டவங்க நம்முடைய தொண்டர்கள். நானும் என் குடும்பமும் கழகத்துக்காக இருக்கோம், கழகம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பாதுகாப்பாக அப்படிங்கிற எண்ணம் தான் இந்த இயக்கம் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நிலைச்சிருக்கக்கூடிய அடிப்படை காரணம். அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற வகையில ஒரு அறிவிப்பை நான் வெளியிட விரும்புகிறேன். கழக உறுப்பினர்கள் யாராவது எதிர்பாராத விதமாக சாலை விபத்தில் இறந்து போகக்கூடிய சூழல் ஏற்பட்டால் இறந்த உறுப்பினருடைய குடும்ப வாரிசுகள் இருபத்தோரு வயசுக்கு குறைவாக இருந்தால் அந்த குடும்பத்துக்கு தலைமை கழகத்தின் சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்படும். அது மட்டுமல்ல, அந்த பிள்ளைகளின் படிப்பு, குடும்ப சூழலுக்கு இந்த நிதி உதவும். நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொள்வது, பொறுப்பில் இருக்கிற நிர்வாகிகளும் அவங்க சொல்றதை நிறைவேற்ற தொண்டர்கள் தான் கழக.
பாத்தீங்களா என்ன சொல்லியிருக்காருன்னு? ஒரு தொண்டனோட மனநிலையை உணர்ந்து அந்த கழக உறுப்பினர்களுக்கு என்ன தேவைப்படும், அவங்க எப்படி உற்சாகமாக கழக பணி செய்ய வேண்டும் என்று சும்மாவே நம்ம கழக தோழர்கள் வந்துட்டு ஒண்ணும் இல்லாமலே மொழி போர்னு வந்துட்டாலும் சரி, கழகத்துக்கு இந்த மண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டாலும் சரி, அங்க முதல் ஆளா நிக்கக்கூடியவன் திமுக கார திமுக உறுப்பினருக்கு திமுக தொண்டர்கள் தான்.
எதையுமே எதிர்பார்க்காமல் உணர்வு ரீதியாக வந்து உயிரை கூட கொடுக்கக்கூடியவர்கள் தான் திமுக தொண்டர்கள். அப்படிப்பட்ட தொண்டர்களுக்கு இன்னைக்கு அந்த தொண்டர்களும் பாதிக்கப்படக்கூடாது, அவங்களும் தன்னுடைய குடும்ப உறவுகளும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அந்த தொண்டர்களோட மனநிலையை உணர்ந்து ஒரு தலைவரா உண்மையிலேயே வெற்றி பெற்றுட்டார். என்ன சொல்லியிருக்காரு? ஒவ்வொருத்தருக்கும் என் குடும்பம் என் கட்சி என்ற உணர்வு வர வேண்டும். ஒரு தலைவரா ஒரு தொண்டரை எப்படி பூஸ்ட் கொடுத்து உற்சாகப்படுத்துறாரு பாருங்க என்று சொல்லிட்டு அதுக்கும் இன்னொரு படி மேல போய் எப்போதுமே திராவிட மன்ன முன்னேற்ற கழக அரசா இருந்தாலும் சரி, கட்சியா இருந்தாலும் சரி, இந்த இந்தியாவிலேயே முதன் முதலாக முதன் முதலாக என்ற வார்த்தையை உச்சரிக்கிறேன்னா அது நம்ம ஸ்கீமா தான் இருக்கும். இப்ப கட்சியிலையும் சொல்லியிருக்கிறாரு, எந்த கட்சியிலையும் உலகத்திலேயே இப்படி ஒரு திட்டத்தை அறிவிச்சதில்லை. அதாவது திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உறுப்பினர்கள் வீட்டுல யாராவது பத்தொன்பது வயசுக்கு கீழே இறந்துட்டாங்கனாக்க அவங்க குடும்பத்தை பராமரிக்க பத்து லட்ச ரூபாய் நிதி உதவி. ஆக்சிடென்ட்னாலேயோ ஏதோ ஒரு காரணங்கள் எதிர்பார்க்காத விதமாகவோ நோய் வந்தோ எப்படி இருந்தாலும் சரி, ஏறக்குறைய ஆக்சிடென்ட் பாலிசி மாதிரி எல்ஐசியில நம்ம வந்து பணம் போட்டு வச்ச மாதிரி இருபத்தி ஒரு வயசுக்கு கீழே இறந்துட்டாங்கனாக்க அவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் நிதி உதவி அவங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக. இப்ப அந்த தொண்டை என்ன நினைப்பாரு? ஏற்கனவே திமுக தொண்டர்கள் உணர்வு ரீதியா மொழிக்கும் இனத்துக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உயிரையே கொடுக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் இனிமே துணிஞ்சு என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என் கட்சி என்னை என் குடும்பத்தை காப்பாத்தும் என்று தைரியமா துணிஞ்சு வந்து கட்சி பணியாற்றுவாங்க, கழக பணியாற்றுவார்கள். அப்படி தொண்டர்களோட உணர்வை தொட்ட தலைவர் என் எங்களுடைய தலைவர். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப நான் உணர்ச்சி வசப்படுறேன். தலைவர் ஒவ்வொரு அறிவிப்பும் கொடுக்கும்போது தொண்டர்களின் உணர்வை தொட்ட தலைவர். இன்னைக்கெல்லாம் என்னால பொதுக்குழுவுக்கு வர முடியலையேன்னு கட்சி நிகழ்ச்சியில என்னால கலந்துக்க முடியலன்னா அப்படி ஒரு வருத்தம் உணர்வு இருக்கும். ஏன்னா கருப்பு சிவப்பு என்பது ரத்தத்தோட கலந்துருச்சு. ஏன்னா அதுல வந்து பொது உறுப்பினர்களா இருக்கிறவங்க மட்டும்தான் வர முடியும், எலிஜிபிள் இருக்கிறவங்க மட்டும்தான் வர முடியும். அதனால நான் ரொம்ப மனம் வருந்திட்டேன், என்னால போக முடியலையே, என்னால இந்த பொது உறுப்பினர் கூட்டத்துல கலந்துக்க முடியலையே என்று மிகவும் வருந்திட்டேன். அந்த மாதிரி தொண்டர்களின் உணர்வை மதிக்கக்கூடிய தலைவராகவும் இன்னும் மாவட்ட செயலாளர்களுக்கு என்ன அறிவுரை வழங்குறாருன்னு பாருங்க.
தொண்டர்கள் தான் கழகத்தோட வலிமை. நிர்வாகிகளை தொண்டர்களை முன்னோடிகளாக கருதணும். தொண்டர்கள் இல்லாம இந்த இயக்கம் இருக்க முடியாது. அதுபோல நிர்வாகி இல்லாம இந்த இயக்கம் செயல்பட முடியாது. இருவருமே நம்ம கொடியில் இருக்கக்கூடிய கருப்பு சிவப்பு போலதான் ஒற்றுமையாக செயல்படணும். மாவட்ட செயலாளர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களை அரவணைத்து செல்லணும். தாங்கும் தூண்கள் இல்லாம கோபுரம் நிற்க முடியாது என்பதை மனசுல வச்சு செயல்படுங்க. திமுகங்கிற இயக்கம் தொடங்கும் போதே இளைஞர்களால் உருவான இயக்கம். பேரறிஞர் அண்ணாவுக்கு அப்போ நாற்பது வயசு தான், தலைவர் கலைஞருக்கு இருபத்தஞ்சு வயசு தான், பேராசிரியருக்கு இருபத்தி ஏழு வயசு, நாவலர் மதியழகன் அவங்கெல்லாம் இளைஞர்கள் தான். அவங்க அரசியல் களத்திலும் போராட்ட களத்திலும் முதன்மையாக நின்று பல இளைஞர்களை ஈர்த்தாங்க, கழகத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. அதுபோல இங்கே உள்ள நிர்வாகிகளும் இளைஞர்களை கட்சியில நீங்கள் ஊக்கப்படுத்தணும். கழகத்தில் இப்போ இருபத்தி மூணு அணிகள் இருக்கு. இன்னைக்கு புதுசா ரெண்டு அணிகள் உருவாக்கப்படுகிற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இதுல பெரும்பாலான அளவுல நிர்வாகிகள் போடப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் நிரப்பப்படாத பொறுப்புகள்ல இளைஞர்களை உடனடியாக நியமிங்க. அணிகள் எல்லாமே தாய் கழகத்திற்கு வலு சேர்க்கத்தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதுல இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுங்க. எந்த அளவிற்கு இளைஞர்களுக்கு இடம் கொடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கழகத்துல புது ரத்தம் பாயும், செயல்பாடுகள் வேகமாக இருக்கும், வெற்றி உறுதி செய்யப்படும். தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க மண்டல வாரியாக நாம் பொறுப்பாளர்களை போட்டிருக்கிறோம். அந்த பொறுப்பாளர்கள் வந்து சந்திப்பாங்க. புதிய நிர்வாகிகள் எல்லாம் சிறப்பாக செயல்படணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பார்வையாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவங்க பணிகளை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பூத் கமிட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கு. தேர்தலை சந்திக்க கழகத்தோட கட்டமைப்புகளை ஓராண்டுக்கு முன்னாடியே முழுமையாக அமைச்சிட்டோம். இதை வர்ற காலங்களில் செயல்படுத்தினால
பாத்தீங்களா, மாவட்ட செயலாளர்களுக்கு முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களை எப்படி அரவணைச்சு போகணும் என்ற அந்த ஆலோசனையும் கொடுத்திருக்கிறாரு. இப்படி ஒரு தலைவர் ஒரு கட்சி ஒரு தொண்டர்களுக்கு எப்படி உற்சாகம் ஊட்டுறாரு பாத்தீங்களா? உண்மையிலேயே பெருமையா இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே இருபத்தி மூணு அணிகள் இருக்காங்க. அந்த அணிகளோட சேர்த்து இன்னும் ரெண்டு அணிகள் கொடுத்திருக்காரு, உருவாக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு அணிதான் வந்து பேராசிரியர்கள் அணி. அவங்க பேராசிரியர்களுக்குன்னு ஒரு அணி அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு அணி தான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு அணி. அந்த மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு அணி உருவாக்கப்பட்டதை அந்த மாற்றுத்திறனாளி இயக்கத்தை சேர்ந்த டிசம்பர் மூணு இயக்கத்தின் தலைவர் பேராசிரியர் தீபக்நாதன் பேசியிருக்காரு பாருங்க. திமுகவின் பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்பட்டிருக்குது. அதன்படி அக்கட்சியில் மேலும் இரண்டு புதிய அணிகள் உருவாக்கப்படுகின்றன. ஆம், மாற்றுத்திறனாளிகளின் அணியை திராவிட கட்சிகளின் வரலாற்றிலேயே திமுக தான் உருவாக்கிய பெருமை பெறுகிறது. சமூக நீதி பாதையில் மென்மேலும் ஒரு மைல்கல்லை தொட்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றி. இதுல என்னன்னாக்க, அவர் பேராசிரியர் தான், அவர் வந்து நன்றி சொல்லியிருக்காரு. இதுல என்ன மிக முக்கியமான விஷயம்னா, இங்க வந்து ஓ வாக்குக்காக வேண்டியோ அல்லது வாக்கு அரசியலுக்காக வேண்டியோ இந்த மாதிரி அதெல்லாம் அது உருவாக்கப்பட திட்டங்கள்லாம் உருவாக்கப்படலை. மாற்றுத்திறனாளிகள் என்பவங்க மிக மிக சொற்பமே இருக்கக்கூடியவங்க. அவங்க நலனும் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக சமூக நீதி பார்வையில அவங்களுடைய உரிமைகளும் திமு திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்தில் பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாற்றுத்திறனாளி அணி உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உண்மையிலே எனக்கு உற்சாகம் பொங்குது. ஒரு தொண்டராக எப்ப கழக பணி ஆற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நம்ம வந்து செயல்பட்டு இருக்கோம். இந்த காணொலியை பாக்குறவங்க முதல்வரின் செயல்பாடு ப குறித்து நீங்க பார்த்ததும் உங்களுடைய உணர்வுகளையும் கமெண்ட்ஸ்ல பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.